அந்த ஊர் மிகச் சிறியது. ஆனாலும் பெரிய உள்ளங்களை பெற்ற உபகாரிகள் சிலர் அதில் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுடைய பெருமைகளை உலகுக்கு தெரிவிப்பதற்காகவே குறுகிய மனம் உடைய பலரும் அந்த ஊரில் இருந்தார்கள். தள்ளாதவர்களுள் ஒருவர் சில நிலங்களை வைத்துக்கொண்டு தன்னால் முடிந்த அளவுக்கு அறம் செய்து வந்தார். வேறு பலரோ நாளுக்கு நாள் தங்களுடைய செல்வத்தை பெருக்கிக் கொண்டு வாழ்ந்து வந்தார்கள். அந்த செல்வர்கள் வாழ்வதனால் அந்த ஊருக்கு புகழ் உண்டாகவில்லை. சின்ன குடித்தனக்காரர்களையே வேளாளர் ஒருவர் இருந்ததனால் வேறு ஊர்களிலிருந்து அவரை நாடி ஏழைகள் வருவார்கள், புலவர்களும் வருவார்கள். அந்த புலவர்கள் தாங்கள் போகும் இடங்களில் எல்லாம் இந்த வேளாளருடைய புகழை பரப்பிக்கொண்டே போவார்கள். இதனால் அந்த ஊரினுடைய புகழ் எங்கும் பரவியது. அந்த பேருபகாரியான வேளாளருக்கு தமிழ் மொழியில் ஆர்வம் அதிகமாக இருந்தது. புலவர்களிடம் பாடல்களை கேட்டு அவர் இன்பம் அடைவார். தமிழ் மொழியிடம் அன்பும் தரும் சிந்தனையும் ஒன்றாக சேர்ந்த அவரிடம் யாருக்குதான் அன்பு பிறக்காது? ஔவையாருடைய காதில் அந்த நல்லவருடைய புகழ் விழுந்தது. நல்ல மனிதர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களை தேடிச் சென்று பார்த்து பாராட்டுவது அந்த பெருமாட்டிக்கு இயல்பு. அந்த உபகாரியான வேளாளரை பார்க்க விரும்பி ஒரு நாள் அவருடைய ஊருக்கு போனார். ஊருக்குள்ளே நடந்து போன போது பல பெரிய மாளிகைகளை ஔவையார் கண்டார். இந்த மாளிகைகளில் ஒன்றில்தானே அந்த பெரியவர் வாழ்கிறார் என்று தம்மோடு வந்தவர்களை ஔவையார் கேட்டார். இல்லை, அவர் சிறிய வீட்டில் வாழ்கிறார். இந்த மாளிகையில் வாழ்பவர்கள் அவரை காட்டிலும் பெரும் செல்வர்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். இந்த ஊரில் இவ்வளவு பெரிய செல்வர்கள் இருக்கிறார்கள் என்று யாரும் என்னிடம் சொல்லவில்லையே என்றார் அந்த தமிழ் மூதாட்டியார். அதற்கு யாரும் விடை ஒன்றும் சொல்லவில்லை. ஔவையார் அந்த வேளாளச் செல்வரது வீட்டிற்குச் சென்றார். ஔவையார் வருவதை அறிந்த அந்த செல்வர் அவரை எதிர்கொண்டு அழைத்து உபசாரம் செய்தார். ஔவையாரோடு வேறு சில புலவர்களும் வந்திருந்தார்கள். இந்த தமிழ் மூதாட்டி யாருடைய வாயிலிருந்து எந்த சமயத்தில் என்ன முத்து உதிருமோ அதை உடனே பொறுக்கிக் கொள்ள வேண்டும் என்று மிகுந்த ஆவலோடு அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அந்த செல்வர் எல்லோருக்கும் ஆறு சுவைகளை உடைய விருந்துணவை அளித்தார். யாவரும் விருந்துணவை உண்டுவிட்டு தாம்பூலம் போட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தனர்.
அப்போது அந்த ஊர் பெரியவர் ஒருவர் ஔவையாரை நோக்கி, தாங்கள் இந்த ஊருக்கு எழுந்தருளியது கலைமகளே எழுந்தருளியது போல் உள்ளது. தங்களை போன்ற பெரியவர்கள் இந்த சிறிய ஊருக்கு வருவதற்கு நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோமோ தெரியவில்லை. நாங்கள் செய்த புண்ணியம் தெரியவில்லை. நாங்கள் செய்த புண்ணியம் என்ன என்று சொல்வதற்கில்லை. இந்த புண்ணியவான் இந்த ஊரில் வாழ்வதனால் அதனால்தான் தாங்களை போன்றவர்கள் இந்த ஊரை தேடி வருகிறார்கள் என்றார். இதற்குள் அந்த உபகாரி, தாத்தா, வேறு விஷயங்களை பற்றி பேசுங்கள் என்றார். கிழவர் மேலும் ஔவையாரை பார்த்து, தாங்கள் தெய்வாம்சம் உடையவர்கள். தாங்கள் திருவாக்கால் இந்த புண்ணியவானை ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஆனால் அந்த வேளாளரோ ஔவையாரை பார்த்து, என்னிடமுள்ள அபிமானத்தால் அந்த பெரியவர் அவ்வாறு பேசுகிறார். இந்த ஊரில் பல பெரிய செல்வர்கள் வாழுகிறார்கள். அவர்களை காட்டிலும் நான் மிகவும் சிறியவன். இறைவன் அவர்களுக்கு அளவற்ற செல்வத்தை கொடுத்திருக்கிறான். பொதுவாக அவர்களையும் வாழ்த்துவதுதான் முறை. அடியேனை தனியாக வாழ்த்துவதற்கு என்ன செய்துவிட்டேன் என்றார். ஔவையார் இதுவரை பேசாமல் இருந்தார். இப்போது தம்முடைய திருவாயை திறந்தார். முன்னால் பேசிய கிழவரை பார்த்து, இந்த ஊரில் வேறு செல்வர்களும் இருக்கிறார்கள் என்றார்களே, அவர்கள் இவரை விட பணக்காரர்களா என்று கேட்டார். ஆமாம், அவர்கள் தங்களுடைய பணத்தை செலவழிக்காமல் மேலும் மேலும் சேர்த்து கொண்டே வருகிறார்கள். ஆனால் இவருக்கோ பணத்தை செலவழிக்க தெரியுமே ஒழிய சேர்க்கத் தெரியாது. அதற்கு எத்தனையோ உதாரணங்களை சொல்வேன் என்றார். அப்படியா, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் கேட்கிறேன் என்று ஔவையார் சொன்னார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இந்த பக்கங்களில் பஞ்சம் வந்தபோது தண்ணீர் இல்லாமல் நெற்பயிர்கள் சரியாக விளையவில்லை. முன்பே இருக்கிறதை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு செட்டாக வாழ வேண்டி இருந்தது. அப்போது மற்ற பணக்காரர்கள் தங்கள் வீட்டு வாசல்களை அடைத்து கொண்டார்கள். இந்த புண்ணியவானோ எப்போதும் போல் வருபவர்களை வரவேற்றார். இவர் சாப்பிட்டாரோ இவர் மனைவி சாப்பிட்டாரோ நான் அறியேன். ஊரெல்லாம் திண்டாடும் அந்த சமயத்திலும் நம்மை நாடி வரும் புலவர்களுக்கு ஒரு வேளையாவது சோறு போட்டு அனுப்பி கொண்டிருந்தார். அப்போது இவரை நாங்கள் தெய்வ பிறவி என்றே நினைத்தோம் என்று அவர் கூறினார். ஔவையார் இவரை பாட வேண்டும் என்று சொல்கிறீர்களா என்று கேட்டார்.
ஆம் என்றார் அவர். அந்த உபகாரியோ, இந்த ஊர் வாழ்வதால் தான் தான் வாழ்வேன். ஆகையால் இந்த ஊரில் வாழும் எல்லோரையுமே வாழ்த்துங்கள் என்றார். உங்கள் விருப்பப்படியே செய்கிறேன் என்றார் ஔவையார் பாட்டி. அவர்கள் பெரிய செல்வர்கள் என்று சொன்னீர்கள். உங்களுக்கு அத்தனை செல்வம் இல்லை அல்லவா என்று ஆற அமர அந்த மூதாட்டியார் கேட்டார். ஆமாம் என்றார் உபகாரி. அவர்கள் செல்வம் பெரிய கடலை போன்றதால் உங்கள் செல்வத்தை சிறிய கிணறாக சொல்லலாம் அல்லவா என்று கேட்டார். தங்கள் திருவுள்ளம் எதுவோ அவ்வாறே சொல்லலாம் என்றார் அவர். அவர்களுக்கு மேலும் மேலும் செல்வம் சேரட்டும் என்று பாடப்போகிறேன் என்றார் தமிழ் மூதாட்டியார். இப்போது யாரும் பேசவில்லை. ஔவையார் பாடலை சொல்லத் தொடங்கினார். அந்த பாட்டின் கருத்து பின்வருமாறு. பிறரை கடல் என்று அவரை கிணற்று நீர் என்று பாடினார் ஔவையார். வெறும் அளவை எண்ணி அவர் அவ்வாறு சொல்லவில்லை. கடல் அளவில் பெரியதுதான். ஆனாலும் அதிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீரையாவது தாகத்துக்கு குடிக்க முடியுமா? அதற்கு அருகிலேயே தோண்டிய ஒரு கிணற்றில் சிறிய ஊற்றிலிருந்து வரும் நீரே தாகத்தை போக்கும். சிறிய ஊற்றாயிருந்தாய் என்ன, கையில் அள்ளி குடிக்க போதாதா? வற்றாமல் தண்ணீர் வந்து கொண்டே இருக்குமே. கட்டிலில் உள்ள நீரை மேகங்கள் உறிஞ்சுவற்றை செய்து எங்கோ கொண்டு போய் மழையாய் பொழிகின்றன. அதை போல அந்த செல்வர்களுடைய செல்வத்தை வேறு யாராவது துன்புறுத்தி அடித்து கொண்டு போய் செலவழிப்பார்கள். ஆனால் இவரிடம் எந்த திருடனும் வர நினைக்க மாட்டான். இவர் நீடூழி காலம் வாழ்வதனால் எப்படியாவது தருடத்தை புரிந்து கொண்டே இருப்பார். பணக்காரர்கள் தங்களிடம் பணம் சேர்வதனால் வரும் துன்பங்களை தருமம் செய்து போக்கிக் கொள்ளலாம். அவ்வாறு செய்யாதவர்களுக்கு பணம் சேர சேர துன்பம் உடனே வந்து சேரும் என்றார் ஔவையார். அதனால் அவர்களுக்கு துன்பம் உண்டாகட்டும் என்று சபிக்கவில்லை. இன்னும் பணம் சேரட்டும் என்றே அவர் சொன்னார். இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிந்தது என்னவென்றால், செல்வம் செல்வம் எந்த விதத்தில் வேண்டுமானாலும் நாம் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் செல்வத்தை வைத்து நாம் ஒன்றும் செய்ய முடியாது. முடிந்தவரை அனைவருக்கும் தானம் தர்மங்கள் அனைத்தையும் செய்வுங்கள். அனைவரையும் அன்போடு பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளை ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்கிறேன்.